ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷாம் குட்டிக்கு ஆதார் கார்டு எடுக்கலாம் தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வீடியோ எடுக்கிறேன்ட்டு தெரிஞ்சு அவன் எவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறான் பாருங்கள். சரி, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் தான் நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வண்டியில் தான் வந்தோம், அம்மா தான் கூப்பிட்டு வந்தாங்க. வண்டியில் வரும்போது ஷாம் குட்டி எவ்வளோ அமைதியாக உட்காந்துட்டு வரான் பாருங்கள். வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறேன்னு கூட என்னை கவனிக்காமல் அவன் மாட்டும் அமைதியாக உட்காந்துட்டு வரான். அங்கேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் வந்துட்டோம். ஆஃபீஸ்க்கு வந்து ஆஃபீஸ் வெளியே தான் இந்த ஃபோட்டோ நான் எடுத்தேன். நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு ஷாம் குட்டி என்னை சுற்றி சுற்றி பார்க்குறான் பாருங்கள். ஆஃபீஸ் கூட இல்லாமல் அவன் அங்கேயே விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவன் தான் ஆஃபீஸ்க்குள்ளே ஸ்டெப்ஸ் ஏறி வரணுன்ட்டு அவன் படி ஏறி வரான் பாருங்கள். ஒன்றரை வயசில் குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுப்பாங்க. ஷாம் குட்டிக்கு இப்போ ஒன்றரை வயசு ஆக போகுது. சரி, இங்கே ஊரில் இருக்கும் போதே இது ஆதார் கார்டு எடுத்துடலான்ட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. சரி வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ஆதார் கார்டு எடுக்க தான் வந்திருக்கோம். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் மொட்டை அடிக்கிற வீடியோ வந்து கமெண்ட்டில் கேட்டீங்க, அப்லோட் பண்ணுங்கள் அப்லோட் பண்ணுங்கன்ட்டு. எனக்கு மொட்டை அடிக்கும் போது வீடியோ எடுக்கலை, அதனால தான் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணலை. இது ஷாம் குட்டிக்கு மொட்டை அடிக்கும் போது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். மாமாவுக்கு அடிக்கும் போது நான் எடுக்கலை. ஷாம் குட்டிக்கு பாருங்கள், ஆதார் கார்டு எடுக்கிறாங்க, எவ்வளோ அழகாக நின்றுட்டு போஸ்ட் கொடுக்குறான் பாருங்கள். எங்கள் அக்கா பையனுக்கு எடுக்கும் போதெல்லாம் பேரண்ட்ஸ் மடியில் குழந்தைங்கள உட்கார வச்சு தான் ஃபோட்டோ எடுத்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, எல்லா குழந்தைங்களையுமே சேரில் நிற்க வச்சு தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுபோல் ஷாம் குட்டி சேரில் நிற்க வச்சு எவ்வளோ க்யூட்டாக அழகாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சு நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஷாம் குட்டிக்கு ரொம்ப டயர்டாக இருக்கவே அவன் அமைதியாக என் மடியில் உட்காந்து வே வேடிக்கை பார்த்துட்டு வரான் பாருங்கள். ஆதார் கார்டு எடுத்தால் ஒரு ப்ரூஃப் மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஷாம் குட்டிக்கு கொடுத்தாங்க. இதை வச்சு கூட உங்களுக்கு அர்ஜென்ட்னா நெட் சென்டரில் போய் எடுத்துக்கலாம். பாருங்கள், வீட்டுக்கு வந்து ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.